வணக்கம் குழந்தைகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம தமிழ் எழுத்துக்களில் உள்ள க வரிசை பற்றியும் அது சார்ந்த சில சொற்கள் பற்றியும் பார்க்க போறோம். Bubble baby Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சரி, வாங்க தலைப்பிற்குள் செல்லலாம். க கரும்பு. கா இது கா காடு. கி இது கி கிணறு. கி இது கி கீரி. கு இது கு குதிரை. கு இது கு கூண்டு வண்டி. கே இது கே கெண்டை மீன். கே இது கே கேழ்வரகு. கை இது கை கை கடிகாரம். கோ இது கோ கொக்கு. கோ இது கோ கோழி.
இது என்ன எழுத்து? கண்டுபிடிங்க பார்க்கலாம். சரி குழந்தைகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.